வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு முக்கியமான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. அதாவது corona வாழ்க்கையில நம்ம மறக்கவே முடியாது. கொரோனாவை பத்தி அவ்வளவு எல்லாருடைய வாழ்க்கையுமே தலைகீழா புரட்டி போட்டுச்சு அப்படின்னு சொன்னா corona தான். இன்னைக்கு எல்லாரோட நிலையுமே விலைவாசியில இருந்து மக்களோட வாழ்க்கை முறையில இருந்து இழப்புக்கள், முக்கியமா ஃபர்ஸ்ட் இடத்துல இழப்புக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கிறது இந்த corona தான். அதுக்கு முன்னாடி எத்தனையோ வந்து சின்ன சின்னதான நோய்கள் வந்து போயிட்டு இருந்தாலும் corona மாதிரியான ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப மக்களை வாட்டி வதைச்சு ரொம்ப பேரிழப்பை வந்து கொடுத்துட்டு போனதுதான் corona. அது எங்க இருந்து வந்தது அப்படின்னு சிந்திச்சு பாத்தீங்கன்னா இதே மாதிரி இப்போ வருது இல்லையா, HMPVன்னு சொல்லிட்டு ஒரு நோய் வர்றதா செய்தியில பார்த்திருப்பீங்க இல்லையா? அதே போலதான் சீனால இருந்து வருது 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 வருதுன்னு சொல்லி ஒரேடியா வந்துருச்சு. நம்மளுக்கு வருவதற்கு முன்னாடி தடுப்பூசியோ அல்லது அதற்குரிய பாதுகாப்பு முறைகளோ யாருமே எடுக்க மாட்டாங்க. நம்ம தான் நம்ம குடும்பத்தார்களையும் நம்மளையும் பாதுகாப்பா வச்சுக்கணும். யோசிச்சு பாருங்க, கொரோனாவே நம்ம தாங்க முடியாம எவ்வளவோ பிரச்சனைகள் ஆனது போல இப்ப வரக்கூடிய இது ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை, இதேதான் கொரோனாவிலையும் நடந்தது. ஒண்ணும் இல்லை, அந்த இங்க வந்துருச்சு சரியாயிடுச்சு, இங்க வந்துருச்சு சரியாயிருச்சுன்னு சொல்லி மக்களை வந்து ஒரு முட்டாள்தனமான சிந்தனைக்குள்ள கொண்டு போய் நிறைய பேரிழப்புகளை வந்து சந்திக்க வச்சுட்டாங்க. அவங்க நினைச்சிருந்தா முன்கூட்டியே தடுப்பூசிகள் போடப்பட்டிருக்கலாம், மருந்துகள் தயார் பண்ணியிருக்கலாம். இப்படி எதுவுமே இல்லாம மக்களை வந்து பாதைக்கு அழைத்து சென்றதுதான் corona. அந்த வரிசையில இப்போ ஒரு சில மாதங்களாகவே இந்த விஷயம் சொல்லிட்டே இருக்காங்க. HMPV சீனாவுல நிறைய பேரு கொத்து கொத்தா மடிஞ்சு இறந்துட்டு இருக்காங்க, வந்துடும் வந்துடும். இப்போ நம்ம பெங்களூர்ல ஒரு 3 மாத பெண் குழந்தைக்கும் 8 மாத ஆண் குழந்தைக்கும் வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க வந்துருச்சுன்னு சொல்லி. அந்த பக்கமெல்லாம் எவ்வளவு சுத்தமான இடங்கள் அப்படின்னு நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நம்ம தமிழ்நாட்டோட சுத்தத்தை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் குறையா சொல்ல வரல, உண்மை என்னவோ அதைத்தான் நான் சொல்றேன். அப்போ அப்படிப்பட்ட இடங்கள்லயே ரொம்ப சீக்கிரத்துல குழந்தைகளுக்கு பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது நம்ம எல்லாம் ஏமாத்துறோம் சொல்லுங்க. இங்க வந்து யாரையும் எதிர்பார்த்து அரசாங்கம் பார்த்துக்கும், டாக்டர் இருக்காங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிறத விடுத்து நம்மளை நாமளே தான் பார்த்துக்கணும், நம்ம குடும்பத்தை நாம தான் கவனிச்சுக்கணும். அதுக்கு ஒரு சில வழிமுறைகளை நான் உங்க கூட பகிர்ந்துக்கத்தான் இந்த பதிவு. என்னமா பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் வைரஸால வர்ற எல்லா நோய்களுக்குமே நம்ம கிட்ட கடைசியா என்ன இருக்கு, நிலவேம்பு கசாயம் போல இயற்கை சார்ந்த ஒரு சில விஷயங்கள் தான் நமக்கு அதற்கான தீர்வா இருக்கு. யோசிச்சு பாருங்க. அதே போலதான் கொரோனாவுக்கும் என்னதான் தடுப்பூசி போட்டாலும், என்னதான் கவர்மெண்ட்ல ஓடி ஓடி போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் கடைசியில என்னவா இருக்கு? கசாயம் சார்ந்த விஷயங்களை தான் எடுத்துக்க சொல்றாங்க. டாக்டரே வந்து கசாயம் சார்ந்த விஷயங்களை தான் எடுத்துக்கங்கன்னு சொல்றாங்க, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும். அதனால வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஏன் பாதுகாப்பா இருந்துக்க கூடாது? எல்லாமே விலை கொடுத்து நம்ம வாங்க போறது இல்லை. நம்மளை சுத்தி இயற்கை இந்தா இதை வச்சுக்கோன்னு கொடுத்துருக்காங்க, பொக்கிஷம் போல. அதை நம்ம பயன்படுத்தணும். அதுல ஒரு சில வழிமுறைகளை நான் உங்ககிட்ட சொல்லி இந்த ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். மெயினா நம்ம எல்லா விஷயங்கள்லையுமே கொரோனாவை அழிக்கக்கூடியது வேப்ப இலை தான் முதலிடம். அந்த வகையில வேப்ப மரம் எல்லா இடத்துலயும் அது பாட்டுல இருக்கு. அந்த வேப்ப இலைய நம்ம காலையில எந்திரிச்சு முகம் கழுவுறதுல இருந்து இரவு வீட்டுக்கு வந்து தூங்குற வரைக்குமே கை கால் கழுவுறதா இருக்கட்டும், குளிக்கிறதா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் அந்த வேப்பிலைய பயன்படுத்துங்க. மஞ்சள், உப்புக்கல்லும் வேப்பிலை ஒன்றெண்டு அரைச்சு கூட அந்த தண்ணியில கலந்து வச்சுக்கிட்டு அதவே வாய் கொப்பளிங்க, அதுலயே குளிங்க. கைகால் முகம் கழுவுறதா இருந்தாலும் அந்த தண்ணியிலேயே கழுவுங்க. இதெல்லாம் முன்கூட்டியே கிருமிகள் நம்ம மேல படாம இருப்பதற்கான ஒரு வழிமுறை கண்டிப்பா பண்ணணும். குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுங்க. வெளியே போயிட்டு வந்தாலும், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாலும், விளையாண்டாலும், என்ன பண்ணாலும் இந்த தண்ணியில கைகால் முகம் கழுவு, இதுலதான் நீ வாய் கொப்பளிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, வாரத்துல ஒரு நாள் ஆகுது, எப்படி நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டா அசைவ சாப்பாட்டுக்கு நம்ம ஒதுக்கி வைக்கிறோமோ அதே போல ஒரே ஒரு வேப்பிலை மஞ்சள் கலந்த உருண்டை நம்ம ரெடி பண்ணி ஒரு டப்பால போட்டு வச்சுக்கணும். வாரத்துல ஒரு நாள் வெறும் வயிற்றுல எடுத்து அந்த உருண்டை போட்டுக்கலாம். அதனால எந்த விதமான தொந்தரவும் இருக்காது, கிருமிகளை உள்ள தங்க விடாது. எப்படிப்பட்ட கிருமிகளையும் அழிச்சு தூள் தூளா ஆக்கிடும். அப்போ நம்ம பாதுகாப்பா இருக்கலாம். HMPV மாதிரி எந்த ஒரு வைரஸ் தொற்று வந்தாலுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்மளை பாதுகாப்பா வச்சுக்கலாம். எதிர்ப்பு சக்தி நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா எந்த நோயும் நம்மள தொற்றாது. ஆக வாரத்துக்கு ஒரு நாள் வேப்பிலை மஞ்சள் கலந்த ஒரு சிறு உருண்டை, ஒரு மிளகளவு கூட போட்டுக்கலாம். ஒரு சின்ன குழந்தைகளுக்கெல்லாம், கொஞ்சம் பெரியவங்களா இருந்தா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு தாராளமா போட்டுக்கலாம். அது மூன்றாவதாக, நம்மளுடைய வீட்டுல அனுதினமும் இரவு தூங்கும் போது லைட்டெல்லாம் அமர்த்திட்டு தூங்குவோம் இல்லையா, அப்போ வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றணும். கண்டிப்பான முறையில வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றணும். அந்த தீபம் அந்த வீட்டுல ஏற்றும் போது கொசு மட்டும் இல்ல தங்கங்களா, நம்ம உடம்புல வெளியே உள்ள இப்படி எல்லா இடத்துல இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாத உங்களுக்கு அந்த கண்ணுக்கு தெரியாத அத்தனை கிருமிகளும் அது கொன்னுடும். நம்ம சுவாசத்துக்குள்ள அது போகும். அப்போ சுவாசத்தை சுத்தமா வச்சுக்கிறோம், எந்த விதமான கெடுதல்களையும் உள்ள விடாது. அதே போல இன்னும் ஒரு சில வழிகள் என்னன்னா, சூப்பு தயார் பண்ணி சாப்பிடுறது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சூப்பு, எதுவா இருக்கட்டும், அசைவம் பிடிக்கிறவங்க அசைவ சூப் எடுத்துக்கோங்க, இல்ல காய்கறி பிடிக்குதுங்கிறவங்க காய்கறி சூப்பு. தினமும் ஒரு சூப்பு உடலுக்குள்ள எடுத்துக்கிட்டே இருங்க. அதுல இறக்க போகும்போது மஞ்சள் தூள் மிளகுத்தூள் கலந்து உடலுக்குள்ள எடுத்துக்கங்க. இதெல்லாம் வருமுன் காப்போம். அது போலதான் நம்மளை காத்து கொள்ளக்கூடிய இயற்கை தந்த பெரிய வரங்கள். இதெல்லாம் நம்ம பயன்படுத்தாம ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம்னு ஓடிட்டு கடைசியில உயிர் போறது மட்டும் இல்லை, அதோட வேதனைகள் தாக்கத்துகளையும் நம்ம சொல்றதுக்கு மாளாது. வேண்டாம். இது போல வருது வருது வருதுன்னு இப்போ கூட ஜஸ்ட் இப்போ ஒரு நியூஸ் வந்தது. குஜராத்ல ஒருத்தருக்கு இதே HMPV இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கதா செய்தியில போட்டிருக்காங்க. இப்படிதான் கொரோனாவும் மெல்ல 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 வந்தது. அதனால பாதுகாப்பா இருங்க. பாதுகாப்பு நமக்குள்ளதா இருக்கு. இனிமேலாவது வீடு கட்டும் போது நம்மளை சுத்தி இயற்கையை முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டை கட்டுங்க. இயற்கை இருந்தா காற்றை மாசுபாடா நம்ம வீட்டுக்குள்ள விடாது, சுத்தப்படுத்தி தான் விடும். நம்மள கண்ணுக்கு தெரியாம அந்த இயற்கை நம்மளை ரொம்ப பாதுகாப்பா சுத்தமா வச்சுக்கும். இனிமேலாவது இயற்கையை உருவாக்குங்க. நான் சொன்ன இந்த ஒரு சில வழிமுறைகள் ஒரு மிகப்பெரிய மருத்துவம் நிறைஞ்சது. ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான நோய் தொற்றிலிருந்து நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாத்துக்குவோம். இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.